வந்துட்டு ஒரு அவருடைய ஒரு பிராமண அமைச்சர் இருந்தார். அவர் வந்து ஒரு பையனுக்கு விஷம் வச்சு கொன்னுட்டாரு. பிராமணருங்கிறதுனால அவர் வந்துட்டு கொல்ல முடியாது இவரால். ஏன்னா கொன்னா பிரம்மகத்தி தோஷம் வந்துடும். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திராவிடர்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் மேலே ரொம்ப அதிகமான பயம் இருக்குது. ஜீயர் காலெல்லாம் கழுவுறாங்கன்னு நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? அந்த பயம் அப்பவும் இருந்தது.
யார் காலை கழுவுறாங்க அப்படின்னு நம்ம படிக்கிறோம், இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஜீயருங்க படிக்கிறோம்.
சரி சரி.
அது வந்துட்டு நடந்ததா இல்லையான்னு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் இல்லைங்களா?
ம்
அப்போ அந்த பயம் வந்து அப்பயே இருந்தது. அப்போ என்னன்னா, பெத்த பையனை வந்து ஒருத்தர் கொன்னுட்டாலும் கூட அவர் பிராமணருங்கிறதுனால அவரை சிறையில் வச்சுட்டு அவரையும் ஒன்றும் பண்ண முடியாமல் பையனை வந்து இழந்த அந்த துக்கமும் தாங்க முடியாமல் அந்த மன அழுத்தத்தில் இறந்து போனவர் தான் கிருஷ்ணதேவராயர்.
என் ஃப்ரெண்டு மூலியமாக தான் வந்து எனக்கு ஷேடோ பேக்ஸை பற்றி தெரிய வந்துச்சு. மற்ற கம்பெனி கம்பேர் பண்ணும்போது இங்கே
ம்.
இன்னைக்கு அதை பற்றி பேசுகிறாங்களா?
ஷேடோ
கிருஷ்ணதேவராயர் வந்து ஆட்சி பண்ணார், அது பண்ணார், இது பண்ணார், அதானே பேசுறீங்க. அவருடைய கடைசி காலம் எப்படிப்பட்டிருந்தது, ஒரு பிராமணர்களுக்கு எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் உங்களால் பேச முடியுதா? பேச முடியல. இப்படியாக இப்போ நீங்கள் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துட்டகாமினி தான் வந்து சிங்களர்கள் வந்து அவங்களோட அடையாளமாக சொல்லுவாங்க. துட்டகாமினி வந்துட்டு நேர்மையாக ஆட்சி புரிஞ்சாரா அல்லது நேர்மையாக போர் புரிஞ்சு ஆட்சியை பிடிச்சாரா, அதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. எங்கள் இனத்தில் முத முதல்ல ஒருத்தன் இருந்தான், அவனுக்கு முன்னாடி எங்களுக்கு ஆட்கள் இல்லை, அவனை தான் புகழ்றோன்றது. அப்போ மற்ற இனத்தை சேர்ந்தவங்க எல்லாமே அவங்களுடைய முன்னோடிகள் எந்த தப்பை பண்ணியிருந்தாலும் அதை மறைச்சிட்டு அவங்க சரியாக பண்ணதை மட்டும் சொல்லிட்டு இருப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து அந்த திராவிட கூட்டம் என்ன பண்ணிட்டுன்னா, நமது முன்னோர்கள் உண்மையாகவே சரியாக இருந்தால் கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிழையை கற்பிச்சு அந்த பிழை தான் அவங்கன்னு நம்ப வச்சு அவங்கள புறக்கணிக்கணும், அவங்க வரலாற்றை பற்றி பேசக்கூடாது, அந்த அடையாளத்தை அழிக்கணும்னு சொல்லி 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 நம்மளை வந்துட்டு ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. இது வந்துட்டு மிக முக்கியமான ஒரு உளவியல் பிரச்சனை.